அங்க பாருங்க, பாக்கீங்களாங்க? என்ன தெரியுதுமா மேல? என்ன தெரியுதாங்க? என்ன தெரியுதா? பாக்கீங்களா நீங்க?
என்னப்பா அம்மாவும் மகனும் கீழே தேடுற மேல நின்று உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெயின்போ வந்துச்சுங்க, அதான் நான் ரெயின்போ காட்டிட்டு இருக்கேன்.
குட்டிக்கு நீங்க ரெயின்போ காட்டிட்டு இருக்கீங்களா? சரி, காட்டி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா, இந்த ரெயின்போ பார்த்தோன்னே ஒரு சம்பவம் ஞாபகம் வருதுங்க.
ரெயின்போ பார்த்தாக்க ஒரு சம்பவம். என்ன சம்பவம்?
பைபிள்ல நோவா கொடுத்து நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, இந்த ரெயின்போ வந்ததுக்கு காரணமே இனிமே நான் ஜல ஜலத்தினால இந்த மக்களை நான் அழிக்க மாட்டேன் அது சொல்ற விதமா தான் இந்த ரெயின்போ இருந்ததுங்க.
ஆமா பிரியமானவர்களே, நோவாவின் காலத்துல மழை பெஞ்சு பேர் அழிவு ஆனதுக்கு அப்புறம் என் வில்லை வானத்தில் வைத்து அது கர்த்தருக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உடன்படிக்கை மூலமாக அடுத்த வருகின்ற தலைமுறையினர் சந்ததியினரை ஆண்டவர் ஜலத்தினால் அழிக்க மாட்டார் என்று ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இது நிமித்தமாக நோவாவின் குடும்பம் சந்ததியாக ஆசீர்வதிக்கிறார், சந்ததியாக ஆண்டவர் பெருக பண்ணுகிறார். இதே உடன்படிக்கை தான் ஆண்டவர் இன்று நம்ம ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் ஒவ்வொருடைய சந்ததியையும் ஆசீர்வதிப்பார்.
சிந்தியுங்கள், கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெறுங்கள். God bless you.
God bless you.